ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னாக்கா மும்பை இந்தியன்ஸுக்கும் கிங்ஸ் லெவன் பஞ்சாபுக்கும் இடையிலான போட்டியில் வந்து ரோஹித் சர்மாவுக்கு பன்னெண்டு லட்சத்தை வந்து அபராதமாக விதிச்சிருக்காங்க. ஏன் அந்த மாதிரி வந்து அபராதம் அவருக்கு போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி தமிழ் மாஸ் வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ண நினச்சி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா எப்போல்லாம் நியூ வீடியோ அப்லோட் ஆகுதோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நேற்றைய போட்டியை பொறுத்த வரைக்கும் மும்பை அணி வந்து நிறையவே போராடினாங்க. இருந்தாலும் கூட இந்த ஒரு வெற்றியை வந்து அவங்களால பெற முடியல. இதற்கிடையில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போதைக்கு இந்த போட்டியெலாம் முடிஞ்சிட்ட பிறகு இப்போ ரோஹித் சர்மாவுக்கு வந்து பன்னெண்டு லட்சத்தை வந்து அபராதமாக வந்து விதிக்க வச்சிருக்காங்க. இதுக்கான காரணம் என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா, மும்பை அணி வந்து தாமதமாக பந்து வீச்சை மேற்கொண்டாங்க. இதன் மூலியமா கேப்டனான ரோஹித் சர்மாவுக்கு இந்த ஒரு அபராதம் விதிக்கப்படுதுன்ற மாதிரி அவங்க தெரிவிச்சிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா ரொம்பவே மும்பை அணி வந்து நிர்வாகத்தை வந்து சோர்வடைய வச்சிருக்கு. ரோஹித் சர்மாவுக்கும் ரொம்பவே கஷ்டத்தை கொடுத்துருக்கு. கண்டிப்பாக வந்து குயிக்காக வந்து ஓவர்களை போடணுன்ற மாதிரி அவருக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டிருக்கு. வர போட்டிகள்லேருந்து அவர் வந்து குயிக்காகவே வந்து முடிக்கணுன்ற ஒரு கட்டாயத்துக்கும் வந்திருக்காங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பன்னெண்டு லட்ச ரூபாய் அபராதத்தை பற்றி நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க? கண்டிப்பாக நேற்றைய ஸ்லோ ரேட்டில் தான் ஓவர் போட்டாருன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா? அதுலேருந்து மீண்டு அடுத்த போட்டிகள்லேருந்து மும்பை அணி கம்பேக் ஆகுமா? அது கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.